திருத்தணியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் தலைமையில் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சத்திரஞ்செயபுரம் ஊராட்சிக்குட்பட்ட சீனிவாசபுரம் கிராமத்தில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டமானது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையிலும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருளை பற்றி விவாதித்தல், கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவீனம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை ஒப்புதல் பெறுதல், சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல் மற்றும் இதர பொருள்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
மேலும் சென்றடைந்திட வேண்டும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தகுந்த அளவு குளோரின் கலந்து குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்தல். பொருள் அஞ்சு, மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது.
அடிப்படை நோக்கம் என்ன? நம்ம தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னது என்னன்னா, அனைத்துமே கிராமத்திலிருந்து தொடங்க வேண்டும், அனைத்துமே கிராமத்திலேயே முடிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கிராமங்களை நோக்கி அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு திட்டம், டீசென்ட்ரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராம சு-, சுயாட்சி. என் நோக்கத்துக்காக நம்ம திட்ட இயக்குனர் அவர்கள் சொன்னாங்க. மண்ணு முதலமைச்சர் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நான்கு கிராம சபை கூட்டங்கள் தான் வருஷத்துக்கு நடத்துவோம். இப்ப வந்து
பொருள் ரெண்டு, கிராம ஊராட்சியில் நிர்வாகம்.
பிளாஸ்டிக் இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இரண்டையும் பிரிச்சு கொடுத்தீங்கனாலே அதுதான் நம்ம வீட்டில் ஒரு தூய்மையோ ஒரு ஆட்சியோ எதுவுமே வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். சமூகத்துக்கான அனைத்து மாற்றங்களும் வீட்டிலிருந்து தொடங்கணும்.
நிறைய நடத்தி வரோம். அதில் வந்து ஏற்கனவே நாலு கிராம சபை கூட்டங்களாக இருந்தது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து அறிவிப்பினால இது ஆறு கிராம சபை கூட்டங்களாக மாறி இருக்கு.
மேலையும் நம்ம நடவடிக்கை எடுப்போம், கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க மேலையும் நம்ம நடவடிக்கை எடுப்போம். ஸோ எங்க எல்லாரும் என்னன்னா பெண்களை படிக்க வைக்கணும். பெண்கள் வந்து அந்த பொண்ணோட அந்த பொண்ணு மாசமா இருக்கிறப்ப அந்த பொண்ணோட கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதில் முதலில் பெருமை அடைகிறேன்.